அன்பர்களே, நவம்பர் 26 புதன்கிழமை வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகம் முழுவதும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த திருப்பயணிகளால் வழக்கம்போல் நிறைந்திருந்தது. முன்னதாக திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் வத்திக்கான் வளாகம் முழுவதும் தனது திறந்த வாகனத்தில் வலம் வந்து அங்கு நிறைந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்ந்தார். அப்போது மகிழ்ச்சி பொங்க திருப்பயணிகள் அனைவரும் தங்கள் கரங்களை தட்டி திருத்தந்தையை வரவேற்றனர். சரியாக காலை 10 மணிக்கு திருத்தந்தை தனது புதன் மறைக்கல்வி உரையை தொடங்கினார். முதலில் சாலமோனின் ஞான நூலிலிருந்து இறைவார்த்தைகள் ஆங்கிலம் மற்றும் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. இப்போது வாசகத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவரே, உயிர்கள் மீது அன்பு கூர்கின்றவரே, நீர் எல்லாவற்றையும் வாழவிடுகின்றீர், ஏனெனில் அவையாவும் உம்முடையன. அன்பர்களே, இதனைத் தொடர்ந்து திருத்தந்தை தனது சிந்தனைகளை திருப்பயணிகளுடன் பகிர்ந்து கொண்டார்.
Cari fratelli e sorelle, buongiorno e benvenuti. La Pasqua di Cristo illumina il mistero della vita e ci permette di guardarlo con speranza. Questo non è sempre facile o scontato. Molte vite in ogni parte del mondo appaiono faticose, dolorose, colme di problemi e di ostacoli da superare.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, இன்றைய கிறிஸ்து நமது எதிர்நோக்கு என்ற யூபிலி கருப்பொருளின் மீதான நமது தொடர்ச்சியான மறைக்கல்வி உரையில் நாம் அனைவரும் நம் இதயங்களில் ஆழமாக வைத்திருக்கும் ஒரு கேள்வி வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதுதான். நாம் இப்போது கேட்ட திருநூல் பகுதி இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறது. அதாவது, முதன்மையானதும் முக்கியமானதும் என்னவென்றால், வாழ்க்கை என்பது அன்பினால் நம்மை படைத்த கடவுளிடமிருந்து நமக்கு கிடைத்துள்ள ஒரு மாபெரும் கொடை என்பதை உணர்ந்து கொள்வதுதான். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நிகழ்வு வாழ்க்கையின் மறைபொருளை ஒளிரச் செய்து அதை நம்பிக்கையுடன் பார்க்க உதவுகிறது. இது எப்போதும் எளிதானது அல்ல. உலகெங்கிலும் உள்ள பலரின் வாழ்க்கை கடினமானதாகவும் வேதனையானதாகவும் கடக்க வேண்டிய பிரச்சனைகள் மற்றும் தடைகள் நிறைந்ததாகவும் தோன்றுகிறது. ஆனாலும் மனிதர்கள் வாழ்க்கையை ஒரு கொடையாக பெறுகிறார்கள்.
அவர்கள் அதை கேட்பதில்லை, அதை தேர்ந்தெடுப்பதில்லை, புரிந்து கொள்வதில்லை. ஆனால் தொடக்கம் முதல் இறுதி வரை அதை அனுபவிக்கிறார்கள். வாழ்க்கைக்கு ஒரு வியக்கத்தக்க தனித்தன்மை உண்டு. அது நமக்கு வழங்கப்படுகிறது. அதை நமக்கு நாமே கொடுக்க முடியாது. ஆனால் அது தொடர்ந்து வளர்க்கப்பட வேண்டும். அதை பராமரிக்கவும், அதை உற்சாகப்படுத்தவும், பாதுகாக்கவும், மீண்டும் புத்துணர்வூட்டவும் அதற்கு அக்கறை தேவைப்படுகிறது. வாழ்க்கையை பற்றிய கேள்வி மனித இதயத்தின் மிக ஆழமான பிரச்சனைகளில் ஒன்று என்று ஒருவர் கூறலாம். நாம் எதையும் செய்யாமல், அதை தீர்மானிக்காமல் இருத்தலுக்குள் நுழைந்தோம். இந்த வெளிப்படையான உண்மையிலிருந்து ஒரு பொங்கி எழும் நதியைப் போல ஒவ்வொரு யுகத்தின் கேள்விகளும் எழுகின்றன. நாம் யார்? நாம் எங்கிருந்து வருகிறோம்? எங்கே போகிறோம்? நமது இந்த பயணத்தின் இறுதி அர்த்தம் என்ன? உண்மையில் வாழ்வதற்கு ஓர் அர்த்தம், ஒரு திசை, ஓர் எதிர்நோக்கு தேவை. மேலும் எதிர்நோக்கு என்பது நம்மை சிரமங்களின் வழியாக நடக்க வைக்கும், பயணத்தின் சோர்வில் நம்மை விட்டுவிடாத, இருத்தலின் திருப்பயணம் நம்மை விண்ணக வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் ஆழமான உந்துதலாக செயல்படுகிறது. எதிர்நோக்கு இல்லாமல் வாழ்க்கை இரண்டு நிரந்தர இரவுகளுக்கு இடையில் ஓர் அடைப்புக்குறியாக தோன்றும் ஆபத்து உள்ளது. பூமியில் நாம் கடந்து செல்வதற்கு முன்னும் பின்னும் ஒரு சிறிய இடைநிறுத்தம். மறுபுறம் வாழ்க்கையில் நம்பிக்கை வைப்பது என்பது இலக்கை சுவைப்பது, நாம் இன்னும் பார்க்கவோ தொடவோ முடியாததை உறுதியாக நம்புவது, நம்மை அன்புடன் விரும்பியதற்காகவும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்மை படைத்த ஒரு தந்தையின் அன்பை நம்பி அவரிடம் நம்மை ஒப்படைப்பது. அன்பர்களே, வாழ்க்கையில் நம்பிக்கையின்மை என்ற ஒரு நோய் உலகில் பரவலாக உள்ளது. மக்கள் தங்களை ஓர் எதிர்மறையான விவாதத்திற்கு துரத்தலுக்கு விட்டுக் கொடுத்தது போல் உள்ளது. வாழ்க்கை ஆபத்துக்கள் பெறப்பட்ட கொடையாக பார்க்கப்படுவதில்லை. மாறாக ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்காக தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஏறக்குறைய ஒரு தெரியாத அச்சுறுத்தலாக கருதப்படுகின்றன. இந்த காரணத்தினால்தான் சாலமோனின் ஞான நூல் கூறுவது போல், வாழ்வதற்கும் உயிரை கொடுப்பதற்கும் கடவுள் எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையை அன்பு கூர்பவர் என்பதற்கு சான்றளிப்பதற்கும் துணிவு இன்று எப்போதையும் விட மிகவும் அவசரமான அழைப்பாக உள்ளது. நற்செய்தியில் நோயுற்றவர்களை நலமாக்குதல், காயமடைந்தவர்கள் மற்றும் தீயாவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வளித்தல் மற்றும் இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தல் ஆகியவற்றில் இயேசு தொடர்ந்து அக்கறை காட்டுகிறார். இறைத்தந்தையால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்துவே வாழ்வு. அவர் நமக்கு தேவையான வாழ்வை கொடுத்திருக்கிறார். நமக்காக தனது உயிரையே கொடுத்திருக்கிறார். மேலும் நம்முடைய வாழ்வையும் கொடுக்க நம்மை அழைக்கிறார்.
வேறொருவரை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை உருவாக்குவது. இங்கே உருவாக்குவது என்பது வேறொருவரை வாழ்க்கையில் கொண்டு வருவது என்று அர்த்தப்படுகிறது. உயிரினங்களின் ஒத்திசையில் ஓர் அற்புதமான உச்சநிலையை அடையும் இந்த விதியின் மூலம் உயிரினங்களின் உலகம் விரிவடைந்துள்ளது. இது ஆண் மற்றும் பெண்ணின் இருவர் பாடலில் உச்சமடைகிறது. கடவுள் அவர்களை தனது சொந்த உருவில் படைத்து மற்றவர்களை தனது உருவில், அதாவது அன்பினாலும் அன்பிலும் உருவாக்கும் பணியை அவர்களிடம் ஒப்படைத்தார். வாழ்க்கை அதன் மிக உயர்ந்த வடிவமான மனித வாழ்க்கையில் சுதந்திரம் என்ற கொடையை பெற்று பலவகை கலைகளின் கூட்டுச் சேர்க்கையாக மாறுகிறது என்பதை திருமறை நூல்கள் தொடக்கத்திலிருந்தே நமக்கு வெளிப்படுத்துகின்றன. எனவே மனித உறவுகளும் முரண்பாடுகளால் குறிக்கப்படுகின்றன, சகோதர படுகொலை வரை கூட. காயின் தன் சகோதரன் ஆபேலை ஒரு பேட்டியாளராக, ஓர் அச்சுறுத்தலாக கருதுகிறான். மேலும் அவனது விரக்தியில் அவனை அன்பு கூறவும் மதிக்கவும் இயலாதவனாக உணர்கிறான். இங்கே நாம் பொறாமை, பகைமை மற்றும் இரத்தம் சிந்துதலை காண்கின்றோம். இருப்பினும் கடவுளின் வழிமுறை முற்றிலும் வேறுபட்டது. கடவுள் தனது அன்பு மற்றும் வாழ்க்கை திட்டத்திற்கு என்றென்றும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். காயினின் முன்மாதிரியை பின்பற்றி மனிதர்கள் போர்கள், பாகுபாடு, இனவெறி மற்றும் பல்வேறு வகையான அடிமைத்தனங்களில் வன்முறையின் குருட்டு உள்ளுணர்வை கடைபிடித்தாலும் மனிதகுலத்தை ஆதரிப்பதில் கடவுள் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. அப்படியானால் உருவாக்குவது என்பது வாழ்க்கையின் கடவுளை நம்புவதும் மனிதகுலத்தை அதன் அனைத்து வெளிப்பாடுகளிலும் மேம்படுத்துவதும் ஆகும். முதலாவதாக தாய்மை மற்றும் தந்தைமையின் அற்புதமான கூட்டு முயற்சியில் குடும்பங்கள் அன்றாட சுமைகளை தாங்க போராடும் சமூக சூழல்களில் கூட பெரும்பாலும் அவர்களின் திட்டங்களிலும் கனவுகளிலும் தடைகள் ஏற்படுகின்றன. இதே திட்டத்தில் உறவு ஒன்றிப்பு அடிப்படையிலான பொருளாதாரத்திற்கு உறுதியளிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குதல், அனைவரும் சமமாக பகிர்ந்து கொள்ளும் பொதுவான நன்மையை தேடுதல், படைப்பை மதித்து அக்கறை கொள்ளுதல், செவிமடுத்தல், உடனிருத்தல், உறுதியான மற்றும் தன்னலமற்ற உதவி மூலம் ஆறுதல் அளித்தல். சகோதரர் சகோதரிகளே, தீமையின் இருள் இதயத்தையும் மனத்தையும் மறைத்தாலும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு இந்த சவாலில் நம்மை ஆதரிக்கும் வலிமையாக அமைந்துள்ளது. வாழ்க்கை மங்கிப் போய் தடைப்பட்டதாக தோன்றும்போது இங்கே உயிர்த்த ஆண்டவர் இயேசு மீண்டும் கடந்து செல்கிறார். காலத்தின் முடிவு வரை நம்முடன் நமக்காக நடந்து செல்கிறார். அவரே நமது எதிர்நோக்கு. அன்பர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்கினார்.
Benedicat vos omnipotens Deus, Pater et Filius et Spiritus Sanctus.
ரோமை ராஜபூபனே நமோ நமோ, ரோமை ராஜபூபனே நமோ நமோ. திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, உம்மை வாழ்த்தி போற்றி நமஸ்கரிக்கின்றோம், உம்மை வாழ்த்தி போற்றி நமஸ்கரிக்கின்றோம். ரோமை ராஜபூபனே நமோ நமோ, ரோமை ராஜபூபனே நமோ நமோ.
சோபித சுந்தர ரோமை ராயருக்கே ஜெயகே பாடுவோமே. சோபித சுந்தர ரோமை ராயருக்கே ஜெயகே பாடுவோமே. இந்நில மீதினில் நன்மை ரூபனே, எத்திசையும் சத்தியம் காக்கும் சுத்த வீரனே. இந்நில மீதினில் நன்மை ரூபனே, எத்திசையும் சத்தியம் காக்கும் சுத்த.